எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யுமன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2/9/2025. நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய திதி தசமி திதி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம், யோகம் பிரீத்தி நாம யோகம் மதியம் 3:57 வரை, பின்பு ஆயுஷ்மான் நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம் மதியம் 1:34 வரை, பின்பு கரசை கரணம். இன்று சந்திராஷ்டமம், நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஜோதிட குறிப்பில் இன்றைக்கி காமனான ஒரு விஷயங்கள். ஸோ மக்கள் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு யூடியூப்பில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோயில் சொல்லிட்டாங்கன்னா அந்த கோயிலை இறுக்கி பிடிச்சி எல்லாரும் ஓடுறாங்க. கோயிலை பார்த்திங்கன்னா அவ்வளோ கும்பல். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா திருச்செந்தூர், ஓகேங்களா. சமீப காலத்தில் அங்கே நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா மக்களை அந்த காலத்தில் திருப்பதியில் தான் 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஒரு நாள் நாங்கள் தங்கியிருந்து பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லி நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கி நார்மலாக நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா நிறைய சிவ ஆலயங்களே அந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிச்சு. திருவண்ணாமலையிலே அந்த மாதிரி தான், திருச்செந்தூர், பழனி, இந்த மாதிரி எல்லா கோயிலையும் அடைச்சி மக்களை அடைச்சி துன்புறுத்தி தான் போய் பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் ஜாதகம் பார்த்து கடைசியாக என்ன சொல்லுவாங்கன்னா பரிகாரத்துக்கு இந்தந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஆனால் நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நல்லது நடக்குதா அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் அது நடக்கிறது இல்லை. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போனோம்னா 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் அங்கேயே தங்கியிருந்து தான் நம்ம வருவோம். முன்னோர்கள் எல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா பஸ் வசதி அது மாதிரி கிடையாது. காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, நைட் ஒன்று. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே இருந்து வாங்கிட்டு வருவோம். அந்த எனர்ஜி தான் வாங்கிட்டு வருவோம். நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். ஸோ நம்ம கோயிலுக்கு அனுப்புகிறதே பிரபஞ்சத்தோட எனர்ஜி வந்து ஒரு இடத்துல குவிஞ்சு இருக்கும். ஓகேங்களா? அந்த குவியல் உள்ள இடம் உங்கள் ஜாதகத்தில் எங்கே மைனஸ் ஆகிருக்குதோ அந்த நவகிரக கோயிலுக்கு வந்து அனுப்புவாங்க. அங்கே போய் நீங்கள் தங்கியிருந்து வந்தால் தான் எனர்ஜி ஆக முடியும். இப்போ செல்ஃபோனில் வந்து சார்ஜ் ஏற்றுறீங்க, 1 மணி நேரம் ஏறினா தான் அது வந்து பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 50% இல்லை 80% ஆகும். ஓகேங்களா? சார்ஜ் போட்டு எடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக இருந்தால் அது மாதிரி தான் நீங்கள் கோயிலுக்கு போனாலும் அந்த மாதிரி தான். அப்போ இப்போ இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் எல்லாம் கோயிலுக்கு வந்து ஒரு இதில் யூடியூப்பில் வந்துச்சுன்னா அந்த கோயிலை வந்து குமிறாங்க மக்கள். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து போய் நம்ம எனர்ஜி வாங்க முடியல. எல்லாம் அர்ச்சகர் வந்து டக்கு டக்கு டக்குன்னு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ 1000 ரூபா தரிசனம், 2000, 3000 அந்த மாதிரி குறுக்கு வழியிலையும் போய் வந்து நீங்கள் இறைவனை தரிசனம் பண்ணுறீங்க. அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. போயிட்டு ஒரு நிமிஷம் கூட நாங்கள் பார்க்குறதே கிடையாது. எல்லாம் பார்த்துட்டு உடனே வந்துடுறாங்க. அது ஏன் தான் ஒன்றும் புரியலை. ஓகேங்களா? ஒன்று புரிஞ்சுங்க, தெய்வம் உங்களை தேடி வரணுமா அல்லது நீங்கள் தெய்வத்தை தேடி போகணுமா? ஓகேங்களா? ஏன்னா அந்த காலத்தில் முனிவர் சித்தர்கள்லாம் வந்து கோயிலெலாம் போனதில்லை. அவங்க உட்கார்ந்த இடத்துலேயே வந்து வரத்தை வாங்கினவங்க. தெய்வத்தை வந்து தானாக வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு வர சொன்னாங்க. ஸோ இன்னிய காலகட்டத்தில் அது சாத்தியமானா நிச்சயமாக சாத்தியம். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் எண், ஓகேங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் 24 ஹவர்ஸும் வந்து நம்ம கூடயே இருக்கிறது செல்ஃபோன் தான். அந்த செல்ஃபோன் நம்பர்கள் வந்து நவகிரகங்கள் தான். நவகிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நவதானியத்திலிருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு எண்கள்லேருந்து ஒவ்வொன்றுக்குமே அதுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண் உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்ட எண்ணாக வச்சுட்டிங்கன்னா தெய்வம் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஸோ தெய்வம் உங்களை தேடி வரணுமா அல்லது வந்து நீங்கள் தெய்வத்தோட தேடி போகணுமா உங்கள் கையில் நாங்கள் வந்து விட்டுறோம். ஸோ செல்ஃபோன் என்ன அலைவரிசை உங்கள் ஜாதகப்படி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தெய்வம் உங்களை தேடி வரும். நீங்கள் பயப்பட வேணாம். வாழ்க்கையில் வந்து வெற்றியாளராக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதல் முதல்ல வீடியோ பார்க்குறவங்க இந்த ராஜநிலை எண்ணை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்கள் ராசிக்கு உண்டான நம்பரை வந்து நோட் பண்ணிங்க. இந்த மணிக்கட்டில் வந்து எழுதிங்க. தினமும் ஒவ்வொரு நம்பர் வரும். அதை வந்து மணிக்கட்டில் வந்து நீங்கள் எழுதிட்டு வாங்க. அந்த நாள் உங்களுக்கு வந்து வெற்றியா நாளாக தான் அமையும். ஓகேங்களா? மனம் ஒரு தெளிவு கிடைக்கும். ஓகே, இன்று மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 92, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் 20, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அதிர்ஷ்ட எண் 12, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 79. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண் வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. நீங்கள் வெற்றியாளராக வரத்துக்கு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி.